அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to Safeena Safi vlog. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ், நானும் நல்லா இருக்கேன். சஹர் டு இஃப்தார் vlog தான் பார்க்க போகிறோம். சஹருக்கு இப்போ என்ன செய்ய போகிறேன்னா பீஃப் சிக்ஸ்டி ஃபைவ் தான் செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யறது பார்க்கலாம். அரை கிலோ பீஃப் எடுத்திருக்கேன். அதை சுத்தமாக கழுவிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு கட் பண்ணி வச்சுங்க. இப்போது பீஃபில் ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். போட்டுட்டு உப்பு ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு அரை மணி நேரம் இருக்கட்டும். இப்போ அரை மணி நேரம் கழித்து இப்போ மசாலாலாம் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன், மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன், மசாலாத்தூள் ஒரு ஸ்பூன், ஜீரகத்தூள் அரை டீஸ்பூன், மிளகுத்தூள் அரை டீஸ்பூன், கார்ன்ஃப்ளவர் மாவு ரெண்டு டீஸ்பூன் போட்டுக்கலாம். அடுத்து கடலை மாவு ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி ஊற வைக்கும்போது பீஃப் வந்து உதிரவே உதிராது, சூப்பராக பொரிக்க வரும். கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்து பிச்சு போட்டு இந்த கறியோடு பிரட்டி வச்சோம்னா சூப்பராக இருக்கும் பீஃபு. இதே மாதிரி பிரட்டி ஒரு ஒரு மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. ஒரு மணி நேரம் கழித்து இப்போ எடுக்கிறேன் பாருங்கள். இப்போ சூப்பராக மசாலாலாம் சேர்ந்துருக்கு. ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடு வந்த பிறகு பீஃபை போட்டுக்கலாம். போட்டு கருவேப்பிலை கொஞ்சம் போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். லைட்டாக இதே மாதிரி திருப்பி விடுங்க. திருப்பி விட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இதே மாதிரி ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ நல்லா வெந்திருக்கு பாருங்கள். சூப்பராக ஃப்ரை ஆகிடுச்சி. இப்போ இதை அப்படியே பிளேட்டில் மாற்றிக்கலாம். நல்லா எண்ணெயை வடிய வச்சுட்டு பிளேட்டில் மாற்றிட்டு இன்னும் கொஞ்சம் கறி இருக்குல்ல, அதை போட்டுக்கலாம். போட்டு அதையும் ஃப்ரை பண்ணிக்கலாம். ரெண்டு தடவையாக போட்டு ஃப்ரை பண்ணிங்க. அப்போ தான் நல்லா பீஃப் சிக்ஸ்டி ஃபைவ் அப்போ தான் சூப்பராக ஃப்ரை ஆகும். இப்போ பாருங்கள், நல்லா ஃப்ரை ஆகிடுச்சி. இப்போ இதை நல்லா எண்ணெயை வடிய வச்சுட்டு பிளேட்டில் மாற்றிக்கலாம்.
அவ்வளோதான், சூப்பரான பீஃப் சிக்ஸ்டி ஃபைவ் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இதே மாதிரி கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சஹருடைய நேரம் வந்துருச்சு, சாப்பிட உட்காந்துட்டோம். இன்றைக்கி நம்ம வீட்டில் சஹருக்கு என்ன சாப்பாடுன்னு பார்க்கலாம். ஒயிட் ரைஸ், ரசம், beef sixty five, egg பொரியல். இதுதான் இன்றைக்கி நம்ம வீட்டு சஹர் சாப்பாடு. அல்ஹம்துலில்லாஹ். சாப்பிட்டு முடிச்சுட்டு டீ குடிச்சிட்டு தொழுதுட்டு படுத்தோம். அடுத்து இஃப்தாருக்குள்ள வேலையை ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி என்ன ரெசிபி செய்ய போகிறேன்னா செவ்வாழை மில்க் ஷேக் செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். ரெண்டு செவ்வாழையும் தோல் எடுத்துகிட்டு எடுத்து வச்சுருக்கேன். நாலு பேரிச்சம்பழம், அரை கப் சர்க்கரை, ஒரு கிளாஸ் பால். வாழைப்பழத்தை இதே மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுங்க. வச்சுட்டு ஒரு மிக்சி ஜார் எடுத்து வாழைப்பழத்தை போட்டுக்கலாம். எல்லா வாழைப்பழத்தையும் போட்டு அடுத்து பேரிச்சம்பழத்தையும் போட்டு அரை கப் சர்க்கரை போட்டுக்கலாம். பால் ஒரு கிளாஸ் ஊற்றிக்கலாம். ஊற்றி மிக்சியில் நல்லா அரைச்சிக்கணும். இப்போ நல்லா அரைச்சாச்சு பாருங்கள். அவ்வளோதான், சூப்பரான செவ்வாழை மில்க் ஷேக் சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. இப்போ கிளாஸில் ஐஸ் க்யூப் போட்டு செவ்வாழை மில்க் ஷேக்கை ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி நல்லா திக்காக வச்சுக்கணும். அவ்வளோதான், சூப்பரான சுவையான செவ்வாழை மில்க் ஷேக் சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. நீங்களும் இதே மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து இஃப்தாருக்கு நேரமாச்சு. அதுக்கு எல்லா சாமானும் எடுத்து வச்சுட்டு ரெடி பண்ணி உக்காந்துருந்தோம். இன்றைக்கி நம்ம வீட்டில் நோன்பு திறக்க என்ன சாப்பாடுன்னு பார்க்கலாம். மசால் வடை, நோம்பு கஞ்சி, இன்றைக்கி மேகி செஞ்சேன், கடப்பாசி, செவ்வாழை மில்க் ஷேக். இதுதான் இன்றைக்கி நம்ம வீட்டு இஃப்தார் சாப்பாடு. அல்ஹம்துலில்லாஹ், நல்லபடி நோன்பு திறந்தோம். உங்கள் வீட்டில் நோன்பு திறக்க என்ன சாப்பாடுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Safeena Safi vlog like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.